அனைவருக்கும் வணக்கம். நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. காதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்க அப்படின்னாலும் சரி, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஜெபம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி என்பதே கிடையாது. அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஜபம் பண்ணலாம். எந்த நாள் வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். காதலில் வெற்றி பெறத்துக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், நண்பர்கள் ஒற்றுமைக்கும், பெண்கள் ஒற்றுமைக்கும், ஆண்கள் ஒற்றுமைக்கும் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணத்துக்கூடிய நேரம் காலம்லாம் சொல்லிட்டேன். ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை பார்த்து ஃபோட்டோ மேலே ஊதி விடலாம். இல்லைன்னா அவங்கள நினச்சிக்கிட்டே கூட பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவணக்க மந்திரத்தை ஒரு 3 வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். மந்திரம் ஜபம் பண்ணி முடித்த அப்புறம் மறுபடியும் இறைவணக்கத்தை ஒரு 3 முறை சொல்லிவிட்டு மந்திரத்தை முடிச்சுட்டு அவங்க பேரை சொல்லி அவங்க ஃபோட்டோ இருந்தால் ஊதி விடுங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்க எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி அவங்க மேலே 3 வாட்டி ஊதுற மாதிரி ஊதி விடுங்க, போதும். நல்ல பலன் நிச்சயமாக ரிசல்ட் ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. இந்த மந்திரத்தை எவ்வளவு டைம் ஜபம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஸ்க்ரீனில் வரும், அதிலே போட்டிருக்கோம் எவ்வளோ தடவை ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே பண்ண முடியும்னா கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறத 3 வாட்டி சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிங்க. ஜபம் பண்ணி முடிச்சப்புறம் மறுபடியும் இந்த மந்திரத்தை ஒரு 3 வாட்டி சொல்லிடுங்க. யா பதுஹு யா பதுஹு யா பதுஹு யா பதுஹு 786 முறை ஜபம் பண்ணணும். 786 ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். 786 முறை ஜபம் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி பண்ணி முடித்தாலே வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பண்ணி முடித்த அப்புறம் 3 வாட்டி ஃபோட்டோ மேலே ஊதி விட்டால் போதும் அப்படின்னாக்கா கண்களை மூடி அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க மேலே 3 வாட்டி ஊதுன மாதிரி பண்ணிங்கனாக்கா அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. வெற்றி நிச்சயம்.